ஹலோ, ஆ நம்ம தான் இந்த ப்ரொமோ இன்னும் காணோம், அதான் கேட்டேன். ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கோம், ப்ரொமோ இன்னும் காணோம். வீட்டுக்குள்ள தான் பிரச்சனையா? ஆ பிரச்சனையா? ஓ ஓ சண்டையா சண்டையா சண்டையா? ஓகே ஓகே, அப்போ இன்னைக்கு நிறைய கண்டென்ட் இருக்கும். ஓ கண்டென்ட் வேற இருக்கா? சரி சரி சரி, இப்போ ப்ரொமோ விடுறீங்களா? இப்போ ப்ரொமோ, ஆ சரி சரி சரி, பாக்க பாக்க பாக்க. இல்லை எனக்கு புரியல, இது இது ப்ரொமோவா? இது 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 ப்ரொமோவா? காய்ஸ் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை காய்ஸ். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் தள்ளி ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா நம்ம என்ன யோசிப்போம்? அப்ப வீட்டுக்குள்ள பலத்த சண்டை போல, வேற லெவல்ல அடிச்சுக்கிட்டாங்க போல, கண்டென்ட் வேற லெவல்ல இருக்குது போல, அப்ப நீங்க நைட்டு பூரா நமக்கு கொண்டாட்டம் தான் அப்படிதானே நினைப்போம். அப்படித்தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, மூணு மணிக்கு வர வேண்டியது மணி நாலு ஆச்சு, இன்னும் காணுமேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தா நாலு மணிக்கு ஒரு ப்ரொமோ விடுறாங்க. நாலு நாலு அஞ்சுக்கு ஒரு ப்ரொமோ வருது. சரின்னு கிளிக் பண்ணி பாக்குற நண்பர்களே, கிளிக் பண்ணி பார்த்தா உள்ள எஃப்ஜேக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. எஃப்ஜே பண்ண தப்பெல்லாம் மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல எனக்கு புரியவே இல்லை. நம்ம எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்துட்டு நண்பர்களே. இந்த ப்ரோமோல அந்த மாஸ்க் டாஸ்க்கை தான் நடத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது இந்த இந்த ப்ரோமோ வந்து செகண்ட் ப்ரோமோக்கான ஒரு கண்டினியூட்டியா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இரண்டாவது ப்ரோமோல நீங்க நல்லா கவனிச்சிருந்திருப்பீங்க, நம்ம விஜே பார் அவர்களுக்கான மாஸ்கை நம்ம சபரி அவர்கள் கையில வச்சிருப்பாங்க. ஸோ அதே தான் இப்போ கன்னிவான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எப்பவும் போல நிப்பாட்டி விட்டுட்டு யார் யார் யாருக்கான மாஸ்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது சபரி அவர்கள் பையில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாஸ்க் இருக்கும், மற்ற யார் கையிலுமே மாஸ்க் இல்லை. ஸோ சபரி மட்டும் யாரையும் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்போ அது விஜே பார் தான் நினைக்கிறேன். அப்போ டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கான மாஸ்க் அவங்க எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த வகையில் நம்ம தர்பூசணி என்ன சொல்றாருன்னா, சார் தர்பூசணி ஸ்டார், நான் வந்து என்னோட மாஸ்க் எடுத்துக்கிட்டேன் சார்னு சொல்லி சொல்றாரு. அது அவருக்கான பவர், அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. சைட்ல இருந்த நம்ம தற்குறி Kamurudin என்ன பண்றாருன்னா அப்படி துப்புறாரு கீழே தூ அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கு உண்மையாவே மரியாதை தெரியுமா தெரியாதா? என்னோட கேள்விதான். Kamurudin அப்படிங்கிற இந்த தற்குறிக்கு மரியாதை தெரியுமா தெரியாதா? இந்த வீட்டுக்குள்ள யார் எவ்வளவுதான் உங்களை ட்ரிகர் பண்ணாலும் நீங்க உங்க நிலையை விட்டு இறங்கக்கூடாது. அப்படிதான் அந்த வீடு டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள வந்த பல பேர் எவ்வளவு பேர் ட்ரிகர் பண்ணாலும் நின்னு பேசி தான் போயிருக்காங்க. பட் உன்ன மாதிரி ஆள், அது என்ன, உன்னை யாருமே ட்ரிகர் பண்ணலாலும் நீயே ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிட்டு நீயே ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்க, என்ன கதை? கமாருதீனுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? தர்பூசணியை பார்த்தா அவருக்கு எப்படி ஃபீல் ஆகுது? என்ன என்னோட ஒரு விஷ் ப்ரோ, இந்த சாட்டர்டே சண்டேல கமாருதீனை தூக்கி வெளியே போட்டுறணும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஓட்டுகள் வருதோ அதெல்லாம் ரெண்டாவது. இப்ப நாமினேஷன்ல இருக்காப்ல, எப்படி ஓட்டுகள் வந்துடும்? ஏன்னா எப்படி வெளியே காசை கொடுத்துட்டு போயிருப்பாப்ல, பலத்த காசு கொடுத்துருப்பாப்ல, எங்கேயா பிஆர் பண்ணி எப்படி ஓட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ரெட் கார்டு அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து இந்த மாதிரி ஆட்களை தூக்கி வெளியே போட்டாதான் இதுக்கப்புறம் அந்த பிக் பாஸ் மேல இருக்க மரியாதை மக்களுக்கு கூடும். ஏன்னா இவனை மாதிரி தற்கொலை இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு யாரை வேணா பாடி ஷேமிங் பண்ணலாம், எப்படி வேணா மரியாதை இல்லாம பேசலாம், நம்ம இஷ்டத்துக்கு பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடி சுத்தலாம், நம்ம அந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிரும்னு சொல்லி நினைக்கிற யாருமே இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, ஓகேவா? அதுதான் இந்த ப்ரொமோல காட்டுறாங்க. அவ காரி துப்புறாப்ப அவ சைட்ல இருந்து விஜே பாரு தான் டென்ஷன் ஆயிட்டு, ஏய் ஏன்டா லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜே பாரு மட்டும் தான் அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறான்னு நினைக்கிறேன். மற்றபடி யாருமே டென்ஷன் ஆன மாதிரி இல்லை. அப்ப அந்த இடத்துல எஃப்ஜே வந்து என்ன பண்றாருன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி சேட் ஆயிட்டு உள்ள போயிட்டாப்ல. உள்ள போயிட்டு பெட்ல போய் உட்காந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப சபரி தான் ஏ எஃப்ஜே எஃப்ஜேன்னு கூட்டு போயிட்டு பேசும்போது எஃப்ஜே என்ன சொல்றாருன்னா, ஆனா நான் ஏதாவது சொல்லும் போது என்ன வந்து திட்டுறல, நான் ஏதாவது சின்னதா பேசினாலும் உடனே என்ன வந்து திட்டிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க, இந்த Kamurudin கண்ட மணிக்கு என்ன தலாமா பண்ணிட்டு இருக்கேன், அவனால நீங்க யாருமே திட்ட மாட்டேங்களே, என்ன மட்டுமே பிராண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற விஷயத்த சொல்றாப்ல. இங்க நான் எஃப்ஜேக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், அதுக்கு அடுத்து அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். நீ பண்ணது எல்லாமே தப்பு தான். இந்த வீட்டுக்குள்ள சும்மா இஷ்டத்துக்கு வார்த்தை விடுறது, கெட்ட வார்த்தை விடுறது, பெண்களை பத்தி அப்படி பேசுறது எல்லாமே தப்பு தான். நீ ஏதோ வெளியே இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்க, இந்த வீட்டுக்குள்ள நீயும் ட்ரிகர் ஆயிட்டு தான் இருக்க. எஃப்ஜே பயங்கரமா ட்ரிகர் ஆகுறாப்ல. யாரா ஆப்போசிட்ல பேசிட்டா ஒரு ரெண்டு செகண்ட் அமைதியா இருக்கான், அதுக்கப்புறம் வார்த்தையை விட்டுறான், அவன் இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுறான். அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. இதை தான் சொன்னோம் போன வாரமே, எஃப்ஜேக்கும் கமாருதீனுக்கும் ஒரு எல்லோ கார்டோ இல்ல ரெட் கார்டோ என்னத்தையா கொடுத்து நீங்க மிரட்டினா மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு சொல்லி போன வாரம் அதுக்கு தான் நாங்க சொல்லிக்கிட்டே இருந்தோம். பட் நீங்க அதான் பண்ணவே இல்லையே. காமருதீனை காப்பாத்துறதுக்காண்டி இந்த எஃப்ஜேவையும் சும்மா விட்டுட்டீங்க. இப்போ எஃப்ஜே கண்ட மணிக்கு வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கான். பட் இப்போ அவர் வந்து ஃபீல் பண்றாராம். ஏன்னா Kamurudin பேசுறாப்ல, நீங்க யாரும் காமருதீனை தட்டி கேட்க மாட்டீங்க, என்ன மட்டும் தட்டி கேட்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்களாம். அதுக்கு சபரி உடனே, டேய் நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்டா, உன் பேர் நல்ல பேரா இருக்கணும்டா, அதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும், உன்னை மட்டும் தான் கவலைப்படுவேன் வாடா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்காங்களா. இல்ல புரியல, நீங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன ட்ரை பண்றீங்க? இல்ல சேனல் இந்த ரெண்டு பேரையும் வச்சு இப்ப என்ன ட்ரை பண்றீங்க? உங்க ரெண்டு பேருக்கு இப்ப ஓட்டு போடணுமா? நாங்க எஃப்ஜே வந்து நாமினேஷன்ல இருக்கனா அவருக்கு ஓட்டு போடணுமா? நீங்க இந்த மாதிரி சீனை காமிக்கிறதுக்கு நாங்க பார்த்துட்டு பாவம் எஃப்ஜே யாரோட சப்போர்ட் இல்லாம வீட்டுக்கு சார் வேற ஒரு ஓட்டை போடலாம் நாங்க யோசிச்சு ஓட்டு போடணுமா? எனக்கு புரியல. அவரும் தப்பு பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்காங்க எஃப்ஜேயும், காமருதுன்னு தப்பு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் தட்டி கேளுங்க, ஓகே அது இருந்துட்டு போகுது. என்ன ப்ரொமோ விட்டு நீங்க வந்து இப்ப வெள்ளை பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க? இந்த சுண்ணாம்பு அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க காய்ஸ், ரொம்ப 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 தப்பு, சரியா? ரொம்ப ரொம்ப தப்பு. இதில் அவன் கேட்கறதும் கரெக்டு தானே. காமருதுன்னு யாருமே தட்டி கேட்க மாட்டீங்களே. அவன் அங்க தண்ணி பழத்தை போட்டு கண்ட மணிக்கு பேசிட்டு இருக்கான். நேத்து என்ன உருண்டைங்க, அவனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? காமருதனுக்கு யாருப்பா ரைட்ஸ் கொடுத்தா? நீங்க இதை மட்டும் சொல்லுங்க. Kamurudin அப்படிங்கிற நபருக்கு யாரு தண்ணி பழத்தை பார்த்து உருண்டைன்னு சொல்றதுக்கு, காலை பத்தி கிண்டல் பண்றதுக்கு, பாடி ஷேமிங் பண்றதுக்கு, இப்போ துப்புறதுக்கு, இதுக்கெல்லாம் யார் ரைட்ஸ் கொடுத்தா? Kamurudin அப்படிங்கிற நபர் தான் தண்ணி பழத்தை எடுத்து வளர்த்தாரா, சோறு போட்டாரா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன் ப்ரோ, நீங்க சோறு போட்டீங்களா Kamurudin ப்ரோ? இல்ல உங்க வீட்டில் யாராச்சும் கூட்டு வச்சு சோறு போட்டாங்களா? அதனால நீங்க கேட்குறீங்களா? அப்படியே சோறு போட்டாலும் கேட்குறவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இவர் இஷ்டத்துக்கு உருண்டாம்பாராம், பாடி ஷேமிங் பண்ணுவாராம், துப்புவாராம். இப்போ அதை வந்து ஹீரோ நினைச்சிட்டு பண்றான் ப்ரோ இந்த ஜோக்கரு. அதை வந்து Kamurudin என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, நம்ம இப்படிலாம் பண்ணா மாசு, நம்ம நம்ம வந்து ஒரு மாதிரி வெளியே வேற லெவல்ல தெரியும், இவரை போட்டு நம்ம அடிச்சுட்டு இருக்கோம், இவரை வந்து நம்ம ஜோக்கர் ஆக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கான் போல. நீ தான் ஜோக்கர் ஆயிட்டு இருக்க. Kamurudin அப்படிங்கிற நபர் இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஜோக்கர் ஆயிட்டு இருக்காப்ல, அது அவர் தெரிய மாட்டேங்குது. அவர் இப்ப கூட கொஞ்சம் அதிகமா அந்த சீன் போடுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அரோரா அரோரா அவர்கள் அப்படியே கூட சேர்ந்து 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 அப்படியே டான்ஸ் ஆடுறது அது இதுன்னு அப்படியே பண்ண ஆரம்பிச்சோன்னே அவருக்கு உள்ள இருக்க அந்த ஹீரோ மெட்டீரியல் அப்படியே புடைச்சிட்டு வெளியே வருது. நான் ஹீரோ, ஏ நான் ஹீரோ, ஏ நான் ஹீரோ அப்படின்னு சொல்லி புடைச்சிட்டு வந்து சும்மா சும்மா எல்லாரையும் நோண்டுது.
எப்படி சும்மா சும்மா எல்லாரையும் நோண்டிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்குது. எதுக்கு பக்காவான ஒரு வார்னிங் கொடுக்கணும். பக்காவான ஒரு வார்னிங் கொடுத்தா வார்னிங்லாம் இல்லை, இவனை தூக்கி வெளியே போடுங்க. இவனை தூக்கி வெளியே போட்டா எல்லாம் சரியாயிரும். Kamurudin அப்படிங்கிற நபரை இந்த வாரம் நீங்க தூக்கி வெளியே போட்டீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள வேற யாரும் சத்தியமா விட மாட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ள வேற யாருமே இந்த மாதிரி எதுவுமே பேச மாட்டாங்க. அமைதியாக அவன் அவன் விளையாட்டை விளையாடுவான். ஸோ இது பிக் பாஸ் டீம் பண்ற ஒரு ஒரு பெரிய தப்பா நான் பார்க்குறேன். என்னதான் இருந்தாலும் உங்க சேனல் ப்ராடக்ட் நீங்க காப்பாத்துவீங்க, ஓகே தான். பட் இருந்தாலும் இந்த ஷோ வெளியே வந்து எப்படி ரிஃப்ளெக்ஸ் ஆகும் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். இந்த வீட்டுக்குள்ள பண்ற விஷயங்களை வெளியே திருப்பி தொடர்ந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அசால்ட்டா ஒருத்தன் பாடி ஷேமிங் பண்றான், அது அசால்ட் ஆயிரும் வெளியே. ஸோ இந்த விஷயத்த நீங்க தான் மாத்தணும். நீங்க தான் சொல்லுவீங்க, சமுதாயத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி தான் அந்த ஷோ இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லுவீங்க எல்லா இடத்துலையும். ஸோ அதை நீங்க பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு இந்த வாரம் Kamurudin அப்படிங்கிற அந்த தற்கொலைக்கு வெளியே போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. உங்களுக்கான கருத்தும் அதுவா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல பரவாயில்லைங்க, விஜய் பாரு டக்குன்னு அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகி கேட்கறாங்களே, டக்குன்னு அந்த இடத்துல கேட்காங்களா, அது அது அந்த இடத்துல யாருமே பண்ண மாட்டேங்காங்க பாருங்க. பக்கத்துல இருக்க யாராச்சும் பண்றாங்களா இல்லையே, யாருமே அதை ஒரு இதா கண்டுக்க மாட்டேங்காங்க. அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், ஏன்னா தண்ணி பழத்தை பண்றாங்க. புரியுதா உங்களுக்கு அந்த கான்செப்ட் புரியுதா? இதே Kamurudin வந்து வேற யாரையா பண்ணியிருந்தா அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கும். வேற யாருன்னா கெமியையோ இல்ல அரோராவையோ இல்லாட்டா கனியக்காவையோ இல்ல சபரியோ இந்த மாதிரி யாரையா பண்ணியிருந்தா இந்த வீடு மொத்தமா சேர்ந்து கண்டிப்பா பஞ்சாயத்தை பண்ணி ஒன்னு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா உண்டு பண்ணியிருப்பாங்க. பட் அது இப்ப தண்ணி பழங்கிறனால யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டேங்காங்க. எப்படி யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டேங்காங்க, எதையுமே பேச மாட்டேங்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதுதான் இங்க பிரச்சனையே, இதுதான் இங்க பிரச்சனை. ஸோ யாரும் சரிங்க, ஒருத்தன் பிடிக்கிறவனோ பிடிக்காதவனோ என்னவா இருந்தாலும் உங்களுக்கு ஆப்போசிட்ல இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது தட்டி கேட்கணுங்கிறதான் என்னோட விருப்பம். ஸோ உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இப்படி ஒரு மொக்க ப்ரொமோ விடுறதுக்கு இவ்வளோ நேரம் முக்கிட்டு இருப்பீங்க, நான் எதிரே பார்க்கல. பட் எனக்கு கிடைச்ச அப்டேட் படி இன்னைக்கு நைட்டு பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்றாங்க. இன்னைக்கு நைட் நிறைய பிரச்சனை போகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் இப்போ ப்ரொமோஸ்ல கவனிச்ச வரத்துக்கே முதல் முதல் ரவுண்ட்லேயே நம்ம பார்வோக்கா எவிக்ட் ஆயிருவாங்க. அப்படி முதல் ரவுண்ட்லேயே பார்வோக்கா எவிக்ட் ஆயிட்டாங்கன்னா ரெண்டாவது ரவுண்ட்லாம் யார் சண்டை போடுவான்னு எனக்கு தெரியல. யார் சண்டை போடா யார் சண்டை போட போறான்னு தெரியல. மேபி ரம்யா அவர்கள் வந்து சண்டை போடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு ரம்யா வந்து ஒரு மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வெடிச்சிட்டு இருக்காங்க, கத்திட்டு இருக்காங்க. ஸோ நைட்டு மேபி ரம்யா அவர்கள் வந்து யார்கிட்டயா சண்டை போட்டு உருள்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்க்கலாம் எப்படி நடக்குது, என்ன மாதிரி நடக்குது. ஆனால் பொம்மை டாஸ்க்கையும் வச்சிருக்கலாம், அப்புறம் மாஸ்க் டாஸ்க்கு அது இதுன்னு வச்சுக்கிட்டு புதுசாக அது ஏதோ வித்தியாசமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அண்ட் இன்னொன்று எதுக்கு வித்தியாசமாக இருக்குன்னா, இவனை சரியில்லை ப்ரோ, இவனை நம்ம ஹைப்பே கொடுக்க மாட்டேங்கானு. இதுக்கு முன்னாடிலாம் ஹைப் இருந்துச்சு, ஏன் எவன் எடுக்க போறான்னு தெரியல, எவன் பறத்த போறான்னு தெரியலன்னு நமக்கு ஒரு ஹைப் இருந்துச்சு. பட் இப்போ நமக்கு அந்த ஒரு ஹைப்பே இல்லை, ஒரு மாதிரி நார்மலாக இருக்கு. ஓகே ஓகே ஏதோ விளையாடுறாங்க, ஓகே மாஸ்க் அங்கே வச்சிருந்தாங்களா, சரி ஓகே இவங்க இப்படி பேசிட்டாங்களா, ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மந்தமாக தான் இருக்குது. இது என்னோட கருத்து. உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் விஜய் பாரு வீட்டுக்குள்ள எல்லாரையும் ட்ரிகர் பண்றாங்க, பயங்கரமாக ட்ரிகர் பண்றாங்க. ஆம்பளை ஆம்பளைன்னு ஒரு டார்கெட் எடுக்கிறாங்க, ஒரு டாபிக் எடுக்கிறாங்க. அண்ட் உமன் கார்டை கையில் தூக்கியாச்சு, இப்போவே தூக்கியாச்சு ஆ ஊன்னு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில, யார் மாட்ட போறான்னு தெரில, இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. நான் நினச்ச மாதிரி தான் பட் போகுது, நான் நினச்ச மாதிரி தான் உமன் கார்டெலாம் தூக்க ஆரம்பிச்சாங்க. பார்ப்போம் எப்படியும் அடுத்த வாரத்துக்குள்ளே ஒயில் கார்டு இறக்குவாங்க ப்ரோ. அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு ஒயில் கார்டு வந்துடும் நினைக்கிறேன். அடுத்த வாரம் லைக் அடுத்த வாரம் வந்துடும். வந்தாங்கன்னா இந்த கேம் வந்து இன்னும் கொஞ்சம் மாறும். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லார் கேமே பார்த்துட்டு உள்ள போவாங்க. உள்ள போயிட்டு கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு அடியை போடுவாங்க. அப்போ அந்த கேம் நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நிறைய டாஸ்க் இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சீசன் சிக்ஸில் தான் ஆக்சுவலாக இப்படி வச்சாங்களா, இப்போ தான் நானே கேள்விப்பட்டேன். மணி பயோவில் இப்போ தான் சொன்னான், சீசன் சிக்ஸில் தான் பொம்மை டாஸ்க்கை வந்து ரெண்டாவது வாரமே வச்சாங்க போல. பட் பட் சீசன் சிக்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், ஏகப்பட்ட டாஸ்க் இருந்துச்சு. வாரம் வாரம் டெய்லி டாஸ்க்காக வச்சு சீசன் செஞ்சாங்க. அப்போ இந்த சீசனும் நிறைய டாஸ்க் இருக்கும்னு நம்புறேன். பட் போட்டியாளர்கள் தான் சரியில்லை, அதுதான் பிரச்சனை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.